துளிர்க்கும் சிந்தனைகள் இரண்டு சாமுவேல் புத்தகம் வேத பாடம் ஒன்று. தாவீது சவுலுக்காகவும் யோனத்தானுக்காகவும் பாடிய புலம்பல் உணர்த்தும் பாடம் என்ன? சவுல் இறந்த பிறகு அவனை குறித்து தாவீது பாடிய பாடல் பலவித ஆவிக்குரிய உண்மைகளை நமக்கு உணர்த்தும். தாவீது அடிப்படையிலேயே நன்றியுள்ள மனிதன். அதற்கு வேதத்தில் பல உதாரணங்கள் உண்டு. இரண்டு கால்களும் முடமான யோனத்தானின் மகனுக்கு யோனத்தானின் நிமித்தம் தயவு காட்டினான். அவன் பாட்டன் சவுலுக்கு சொந்தமாயிருந்த நிலங்களையெல்லாம் அவன் பெற்றுக்கொள்ள வழிவகுத்தான். மேலும் அவன் எப்போதும் தன்னுடைய பந்தியில் சாப்பிட அனுமதி அளித்தான். படிக்க இரண்டு சாமுவேல் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் ஏழு. அடுத்தது, தனக்கு உதவி செய்ததின் நிமித்தமாக கொலை செய்யப்பட்ட பிரதான ஆசாரியன் அகிமெலேக்கின் மகன் அபியத்தாரை தன்னுடைய பாதுகாப்பில் வைத்து ஆதரித்தான். அதுபோலத்தான் அவன் சவுலையும் நடத்தினான். ஆடுகளின் பின்னால் சுற்றித் திரிந்து அவனை கோலியாத்துக்கு எதிரான போராட்டத்தில் தாவீது போராட முன்வந்தபோது அதற்கு அனுமதி கொடுத்தான். சவுல் சிறுபிள்ளை என்று தாவீதை எண்ணி அனுமதிக்காமல் இருந்திருந்தால் தாவீது வரலாற்றில் இடம் பெற்றிருக்க முடியாது. தாவீதுக்கு முகவரியை கொடுத்தவன் சவுல், முன்னுரையை எழுதியவன். இது என்னுடைய பார்வை. தேவனுடைய இறையாண்மையும் மனிதர்களுடைய செயல்பாடும் இணைந்துதான் எந்த செயலிலும் காணப்படும். இறுதியாக மருமகன் என்கிற உயர்வையும் சவுல் கொடுத்தான். பின்னாட்களில் பத்து ஆண்டுகளாக தாவீதை கொலை செய்ய முயற்சித்தாலும் தாவீது சவுல் கொடுத்த அந்த முகவுரையை மறக்கவில்லை. அதற்கு தாவீது கூறிய காரணம் சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்பதுதான். இந்த உணர்வு சவுல் மரித்த பிறகு அவனை குறித்து பாடிய பாடலில் வெளிப்படையாக பார்க்கலாம். சவுல், யோனத்தான் இவர்களுடைய போர்க்குணத்தை பாராட்டுகிறான். என்னதான் யோனத்தான் தாவீதுக்கு ஆதரவாக பேசினாலும் அவன் இறுதி வரை தன் தகப்பனோடு உறுதியாக நிலைத்து நின்றதை இந்த பாடலில் தாவீது குறிப்பிடுகிறான். இருவரும் சாவிலும் பிரியவில்லை என்று தாவீது குறிப்பிடுகிறான். சவுல் பெற்ற வெற்றிகளை குறிப்பிடுகிறான். இறுதியில் யோனத்தானுக்கும் தனக்கும் உள்ள அன்பின் உச்சத்தை குறிப்பிடுகிறான். இவன் தன் மீது வைத்த அன்பை பெண்களோடு உள்ள உறவை விட மேம்பட்டது என்று சொல்கிறான். ஆனால் எந்த இடத்திலும் சவுல் தன்னை கொல்வதற்கு முயன்ற காரியங்களையோ அவனுடைய பொறாமைகளையோ கர்த்தரின் வார்த்தைகளுக்கு செவிகொடாமல் போனதையோ குறி சொல்கிற பெண்ணிடம் தேடி போனதையோ இந்த பாடலில் தாவீது குறிப்பிடவில்லை. சவுலின் உயர்வை மட்டும் குறிப்பிட்டு தன்னுடைய புலம்பலில் வெளிப்படுத்தினான்.
தாவீது சவுல் மேல் கொண்ட நன்றி உணர்ச்சிக்கு இதைவிட வேறு சான்று என்ன வேண்டும்? இன்றைக்கு ஆவிக்குரிய உலகில் நன்றி உணர்ச்சி என்பது காணக்கூடாத பொருளாக தென்படுகிறது. நாம் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு, உயர்வை பெற்ற பிறகு, நம்மை ஆரம்ப காலத்தில் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்களை, நமக்கு முகவுரை கொடுத்தவர்களை, ஆவிக்குரிய ஆனா ஆவண்ணா பாடத்தை சொல்லிக் கொடுத்தவர்களை மதிப்பதே இல்லை. இன்றைய நம்முடைய உயர்வு அவர்களை அற்பமாக எண்ண தோன்றுகிறது. இன்று நாம் உயர்ந்த பிறகு நம்மை விட மேலானவர்களிடம், நமக்கு எந்த ஆவிக்குரிய உதவியும் செய்யாதவர்களிடம் ஐக்கியம் கொள்ள துடிக்கிற நாம் நமக்கு முகவுரை கொடுத்தவர்களை பார்க்கும் பொழுது முகத்தை திருப்பிக் கொள்கிறோம். இதுதான் இன்றைய கிறிஸ்தவ உலகம். ஆவிக்குரிய போர்வையில் ஒரு நன்றி கெட்ட உலகத்தை நாம் பார்க்கிறோம். அதைவிட கொடுமை, நமக்கு முகவுரை கொடுத்தவர்களை பாராட்டாமல் விட்டாலும் பரவாயில்லை, அவர்களை பற்றி துர்ச்செய்திகளை பரப்பி தனிப்பட்ட தாக்குதல்களை பரவவிட்டு அதில் குளிர் காயாமல் இருந்தால் போதும். கிறிஸ்து உலகத்தில் நன்றி மறக்கிற சிந்தனை தலைவிரித்து ஆடுகிறது. நாம் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக வாழ வேண்டும் என்றால் தாவீதின் சிந்தனை, தாழ்மை, நன்றி மறவா மனோபாவம் நமது உள்ளத்தில் காணப்பட வேண்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆரம்ப காலத்தில் நம்மை ஆதரித்தவர்களை நன்றியோடு பார்க்க கடவுள் கிருபை செய்ய வேண்டும். நம்முடைய உயர்வுக்கு காரணமானவர்களுக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்தாதவர்கள் கடவுளுக்கும் நன்றி உள்ளவர்களாக காணப்பட மாட்டார்கள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.